மே மாதம் 19ஆம் தேதி உலக ஐபிடி தினமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள விஜிஎம் மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் மோகன் பிரசாத் இந்த வகை நோய்கள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். உலக ஐபிடி தினமாக ஒவ்வொரு ஆண்டும் மே 19ஆம் தேதி என்று கொண்டாடப்படுகிறது. ஐபிடி என்பது குடல் அலர்ஜி நோய் என கூறப்படுகிறது. இந்த வகை நோய்கள் பெருங்குடல் மற்றும் சிறுகுடலில் ஏற்படக்கூடிய அலர்ஜி நிலைகளின் ஒரு குழுவாக உள்ளது. இந்த குடல் அலர்ஜி நோயை ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடித்து கவனிக்க வேண்டும் என்பதை பொதுமக்கள் அனைவரும் தெரியப்படுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள விஜிஎம் மருத்துவமனையின் சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் வாயிலாக விஜிஎம் மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் மோகன் பிரசாத், கல்லீரல் துறை நிபுணர் மித்ரா பிரசாத், குடல் துறை நிபுணர்கள் மதுரா பிரசாத், சுமன், வம்சிமூர்த்தி, சுனில் சாக்கோ வர்கீஸ் ஆகியோர் பொதுமக்கள் மத்தியில் கூறும்போது, உலக அளவில் மில்லியன் கணக்கானவர்கள் ஐபிடி நோய் பாதிக்கிறது. இதற்கு முக்கிய காரணமாக நமது முன்னோர்களின் உணவு பழக்க வழக்கங்களை நாம் முற்றிலும் மறந்து வருகிறோம். கடைகளில் கிடைக்கும் அதிக கெடுதலான உணவுகளை அதிக அளவில் தேடி போய் உண்கிறோம். இந்த நோய்க்கான காரணங்கள், அறிகுறிகள் மற்றும் எதனால் ஏற்படுகிறது என்பது குறித்து, இந்த நோயை தடுப்பதற்கு பின்பற்ற வேண்டிய குறிப்புகள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தனர். பொதுவாக குடல் அலர்ஜி நோய் இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று செரிமான பாதையை பாதிக்கும் நிலை, இரண்டாவது பெருங்குடல் மற்றும் மலக்குடலை பாதிக்கும் நிலை என தெரிவித்தனர். வெறும் வயிற்று பிரச்சனைகளாக இல்லாமல் நாள்பட்ட வீக்கம், கடுமையான செரிமான அறிகுறிகள், உடல் சோர்வு மற்றும் சில சமயங்களில் மூட்டு வலி அல்லது கண் எரிச்சல் போன்ற குடலுக்கு அப்பாற்பட்ட சிக்கல்களையும் இந்த நோய் உருவாக்கிவிடும் என தெரிவித்தனர். இந்த நிலையை புரிந்து கொள்வதற்காக உலக ஐபிடி தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாளின் தாக்கம் ஒரு தேதிக்கு அப்பால் குடல் ஆரோக்கியம் மற்றும் நாள்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட மக்களை பற்றி இன்னும் ஆழமாக சிந்திக்க ஊக்குவிப்பதாக அமைகிறது என்று தெரிவித்தனர். மேலும் தினமும் சீரான உணவு முறையை கையாள வேண்டும். அதன்படி வறுத்த உணவுகள், பால் பொருள் மற்றும் காரமான உணவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தனர். வெள்ளை அரிசி, வேக வைத்த காய்கறிகள் மற்றும் வாழைப்பழங்கள் போன்ற குடலுக்கு உகந்த உணவுகளை தேர்வு செய்ய வேண்டும் எனவும், குடல் அலர்ஜி நோயால் பாதிக்கப்பட்ட தனிநபர்கள் தனி பயனாக்கப்பட்ட உணவு திட்டங்களுக்கு ஊட்டச்சத்து நிபுணரின் உதவியை நாட வேண்டும் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்தனர்.